இந்த திறவுகோளுக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னா நீங்களும் நானும் ஆராதிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் இந்த திறவுகோள்களுக்கெல்லாம் சொந்தக்காரர். அது பாதாளத்தின் திறவுகோலாக இருந்தாலும் சரி, பரலோகத்தின் திறவுகோலாக இருந்தாலும் சரி, எல்லா திறவுகோலுக்கும் எஜமான் யாரு அப்படின்னா நம்ம ஆண்டவர் தான். அல்லேலூயா. அவருடைய இந்த அண்டம், சராசரம், வானம், பூமி, இந்த எல்லைகள், மனிதர்கள் கண்டுபிடிக்கப்பட முடியாத இடங்கள் எங்க இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் அதிகாரி ஒருத்தர் தான், நாம் ஆராதிக்கிற தேவன் தான். அதனால இப்போ பேதுருகிட்ட ஒரு சப்ஜெக்டை பேசிட்டு இருக்கிறார். என்ன பேசுறார் அப்படின்னா, பரலோகத்தின் திறவுகோள்களை உனக்கு நான் தருவேன். இந்த வார்த்தையை கொஞ்சம் கவனிங்க. இங்கேயுமே அந்த வசனம் பரலோகத்தின் திறவுகோலைன்னு எழுதப்படலை.